ஹலோ மகளே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் தாங்க. ஓகே, இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா, கனடாவில் ஸ்காப்ரோவில் நிற்கிறேன். இப்போ வந்து நான் அங்கே வந்திருக்கேன்டா, பார்க்குக்கு வந்திருக்கேன். இப்போ ஈவினிங் வந்து ஆறு மணி ஆகுது, அதாவது பின்னேரம் ஆறு மணி ஆகுது. இப்போ வீடு நீங்கள் விசிறா கிடக்கண்டு போட்டு சும்மா வந்து நான் வந்து இவரோட வந்து நான் இவர் வந்து நான் கனகாலமாக ஓடையில், அதால் எனக்கு கொஞ்சம் டச்சில் இல்லை. அப்போ சும்மா இருக்க வீரையும் பழகிட்டு பார்க்குக்கு முருக்கா போயிட்டு வருவோன்ட்டு வந்தேன் நான். இதில் கிரிக்கெட் விளையாடினோம். போய் கிரிக்கெட் விளையாட கேட்டு பார்ப்போம், யார் விளையாடினோம் தெரியலை. இங்கே வந்து கிரிக்கெட் வந்து கேட்டுட்டு விளையாடலாம். ஸோ நான் இப்போ கிரிக்கெட் வந்து அவரோட காய்ச்சிட்டு கேட்டுட்டு விளையாடுவோம். மற்றது இந்த பார்க்கில் வந்து கிரிக்கெட் மட்டும் விளையாடுறதில்ல, சுற்றி வாலிபால் விளையாடுறது, இங்கால நெட் பால் கோர்ட் இருக்குது, பாஸ்கெட் பால் கோர்ட். மற்றது வந்து இங்கால சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு இருக்குது பாருங்க, சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கு இருக்குது. இது உண்மையாகவே ஒரு பெரிய பார்க் உண்டு. ம் மற்ற இதுக்கு ஃபோட்டோ ஷூட்டும் நல்லா இருக்கும். அதாவது சின்ன பிள்ளைங்க பர்த்டே அவுட்டோர் எடுக்கிறது, அதுக்கெல்லாம் இது உண்மையாக நல்லா இருக்கும். இதை விட நல்ல இடம் இருக்கலாம், நான் பார்த்ததுக்கு இதெல்லாம் உண்மையாகவே நல்லா இருக்கு இந்த வியூ. இந்த அணில் எங்கள் ஊரில் எல்லாம் மேலே மூன்று ஓடு போட்ட அணில்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, இது வந்து கருத்து அணில் எப்படி ஓடி தெரியுதாண்டு. இங்கே வந்து இது கூட நிற்குது. நான் வந்து அந்த மற்ற அணில் பார்த்தே இல்லை, எங்கள் ஊரில் இருக்கிற அணில் நான் பார்த்தே இல்லை, இந்த அணில் தான் இங்கே பார்த்துக்க. இப்போ நான் கிரிக்கெட் விளையாட வந்தேன். நான் அங்கே மேட்ச் விளையாடி கொண்டு இருந்தேன். இப்போ அதால் அங்கே போகல. இப்போ ஸ்கேட் போர்ட் நான் இங்கே முதல்ல கனடா வரைக்கே வாங்கிட்டேன். கொஞ்சம் ஓடி ஓடி பழகி கொஞ்சம் ஓரளவுக்கு அவ்வளாண்டு இல்லை, இந்த ஸ்டண்டெல்லாம் செய்யலாது, அவ்வளோத்துக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. சும்மா ஓடுவேன். கனடாவில் ஓடல தானே, இப்போ கொஞ்சம் இது வந்து டச்சில் இல்லை. அதான் இப்போ சும்மா இந்த ரோட்டில் ஓடி பார்ப்போம்ன்ட்டு தான் வந்தேன். ஓகே, இது வந்து நான் இங்கே எவ்வளோத்துக்கு வாங்கினான்டா, நாற்பதோ நாற்பத்தஞ்சு டாலர் அப்படி தான் வாங்கினேன். கனடியன் டாலருக்கு வாங்கினேன். சும்மா ஃபன்னாக. எனக்கு இது சின்ன வயசுலேருந்து ஆசை, இங்கிலீஷ் படங்களில் பார்க்குறது, இதை பார்த்துட்டு இதை ஓடணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்தது. இப்போ அப்புறம் இங்கே வந்த அப்புறம் தான் இது வாங்கினது. அப்போ ஒரு மாதிரி வாங்கிட்டேன். அது வந்து வாங்கி ஆசை தீர எல்லாம் ஓடிட்டு தான் போனான் திரும்பி ஸ்ரீலங்காவுக்கு. இப்போ நான் இது சும்மா ஓடி பார்ப்பேன், சும்மா ஓடி பார்ப்போம், விழாமல் இருந்தால் சரி. இவர் தான் அவர். இது பின்பக்கம், இது முன்னுக்கு. இதில் ஓடி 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 அப்படியே அடையாளம் பதிஞ்சு போச்சு. ஓகே ஓகே இது எப்படி ஓடுறேன்டா, ஏ நில்லு, எப்படி ஓடுறேன்டா. எனக்கு வந்து விளக்கே தான் பலம். விளக்கே பலம் பண்ணுறபடியே நான் விளக்கால தள்ளுறதுக்கு யூஸ் பண்ணுறேன், நான் இடக்கால இதில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன், இல்லை ஒரு சப்போர்ட்டுக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன். நான் முன்னுக்கு தான் வைக்கணும். உங்களுக்கு எந்த பக்கம் பலமாக இருக்கோ அதை பார்த்து வைங்க. இதோட முன்னு வச்சுட்டு விளக்கால் இருக்குல்ல, அதால் புஷ் பண்ணி கொண்டு அதில் பின்னுக்கு கொஞ்சம் இப்படி கால் வச்சா சரி. பிறகு தண்டுவாழை வெட்டி வெட்டி நாங்கள் ஓட சரி. ஓகே, இப்போ இது எப்படி திருப்புறதாண்டா, ஓடிக்கொண்டிருக்க எப்படி திருப்புறதாண்டா, இப்போ இந்த பக்கத்துக்கு நாங்கள் வெயிட்டை கொடுத்தோம்னா இந்தால திரும்பும். அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு வெயிட்டை கொடுத்தோம்னா இந்த பக்கம் திரும்பும். ஓகே, வேறு ஓடி காட்டுறேன் நான். இங்கே இந்த பக்கம் வெயிட்டை கொடுத்தோன்னா இஞ்சால வருது, இஞ்சால் பக்கம் வெயிட்டை கொடுத்தோன்னா இஞ்சால திரும்புது. இப்போ இது வந்து நான் கையால் அமர்த்தி காட்டுவோன்னு பார்த்தேன் நான். ஆனால் அது எங்களோட பாடி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இது இருக்குது. இது வந்து உண்மையாகவே இது வந்து அறுபது, நான் வந்து எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு கேஜி, இது வந்து நூறு கேஜி தாங்குற அளவுக்கு தான் இது வாங்கினது. அதே மாதிரி ஒரு சைஸில் இருக்குது, மோட்டரில் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் பண்ணுறதுல இருக்குது. இது வந்து சும்மா நாங்களே கண்ட்ரோல் பண்ணுறது, மோ ரிமோட்டில் கண்ட்ரோல் பண்ணுறது இருக்குது. அது வந்து சுவிட்ச் அமர்த்தி கொண்டிருக்க தன்வாலில் போகும், பிரேக் அடிக்க நிற்கும், அப்படியும் இருக்குது. கையில் ஒரு சின்ன ஒரு சுவிட்ச் ஒன்று வச்சிருப்பினோம். இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் ஒருக்கா அப்படியே புடாரி அடிபட விழுந்து நான் ஒருக்கா இல்லை நிறைய திறம் விழுந்துருக்கிறேன். இதில் வந்து நான் ஆக்களுக்கு முன்னால் விழுந்துருக்கிறேன், தனியாக ஓடி ஓடி விழுந்துருக்கிறேன். ஆக்களுக்கு முன்னால் விளையாக்கு தான், எங்கள் அக்கா ஆக்களுக்கு முன்னால் விளையாக்கு தான் சுமையாக அடி வாங்கினேன். அது இப்போல்லாம் மாறிட்டுது, ஓகே. ஆனால் இது என்ன சொல்கிறது, சின்ன என்னடா நீ இது ஒரு என்ன சின்ன படி, இது சின்ன படி இல்லை, எல்லாருக்கும் இதில் ஒரு ஆசை இருக்குதான். உண்மையா இங்கே எல்லாருக்குமே இதில் ஒரு ஆசை இருக்கும். இல்லை இருக்கிறார்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, இது யாருக்கு ஓட விருப்பம் என்று சொல்கிறார்கள்.
நான் ஒரு கொஞ்சம் தூரத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கேன். இந்த ஆட்கள் வந்தால் சில நேரத்தில் இது இது வந்து சில நேரத்தில் இது வந்து நான் ஓடிக்கொண்டிருக்க இப்படி பேலன்ஸ் மிஸ் ஆகி இப்படி போச்சுன்னா தண்டை வெள்ளம் இப்படி போகும். தண்டை வெள்ளம் போய் ஆக்கள் காரு வள அது விளாண்டு இடிச்சு விட்டுச்சுன்னா அது அப்புறம் கேஸ் ஆயிரும். இப்போ அதால் நான் ஆக்கள் இல்லாத இடத்துல இந்த ஒரு சின்ன ஏரியாக்குள்ளே தான் ஓடி திரியிறேன். மற்றதில் மற்றது இதில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா, இடைக்கில் அந்த சில்லு இருக்குது தானே, இந்த சில்லில் ஒரு சின்ன ஒரு ஓரளவு பெருசாக இந்த சைஸில் கல் மாட்டினா கூட அப்படியே எங்களை பிரட்டி விட்டுரும். போகிற போகிற வேகத்துக்கு கல் மாட்டினா அப்படி இருக்கும், அப்படியே பிரட்டி விட்டுரும். இப்போ அதில் கவனமாக இருக்கணும். இது வந்து எல்லா இடத்துல ஓடவும் சரி வராது. இந்த சமனாக இருக்கணும், சமதரியாக இருக்கிறதுல ஓடலாம். மற்றது கல்லுகளுக்கு ஓடலாம் செட் ஆகாது. கல்லுகளுக்கு ஓடினா அதான் சொன்னேன், சின்ன கல் கிடந்தாலும் அந்த சில்லுக்கு போச்சுன்னா அப்படியே போகிற வேகத்துக்கு ஆக்களை பிரட்டி விட்டுரும். இதால் நிறைய பேர் விழுந்து இருக்கணும், விழுந்து நல்லா அடி வாங்கி இருக்கிறா இருக்கணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓடும். நான் கொஞ்சம் இப்போ ஓடி ஓடி பழகினபடியா ஓகே. புதுசாக வாங்கி ஓடுறாக்கள் கொஞ்சம் பார்த்து ஓடுனீங்கன்னா நல்லா கேர்ஃபுல்லாக இருங்கோ. ம் இது ஓடி பழகிட்டிங்கன்னா ஃபன்னாக இருக்கும். ஓகே மக்களே, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கனடா பற்றி வீடியோ போடணும்னா கமெண்ட் பண்ணுங்க. மற்றது புதுசாக பார்க்குறார்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. Okay, bye.